வணக்கம் தமிழ் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே மும்பை டோம்பிவெளி தமிழ் மக்கள் நிறைய பேர் வசிக்கிறோங்க. இந்த நிறைய பேர் ஒற்றுமையாக சேர்ந்து நிறைய விழாக்களை கொண்டாடுறோம், நிறைய நற்பணிகளையும் தொடர்ந்து செய்துக்கிட்டே வரோம். ஆனால் இத்தனை நாளாக நாங்கள் வாடகை கட்டிடத்தெல்லாம் இயங்கிட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு பல்லவா தமிழ்ச்சங்கம்னு சொல்லிக்கிற மாதிரி சொந்தமாக ஒரு கட்டிடம் நாங்கள் விலைக்கு வாங்கி அதில் நடத்த கணபதி பூஜையை தான் இந்த ஃபோட்டோஸில் நீங்கள் பார்க்குறீங்க. காலங்காத்தால பூஜைன்றதால ஒரு கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. தமிழ் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் மங்களம் நிறைந்தே இருக்கும் இல்லையா? பாருங்கள், அதுக்கு இந்த கட்டிட திறப்பு விழாவுக்கு கஜானன் பாட்டில் அப்படிங்கிற கவுன்சிலர் தான் இங்கே இருக்க ஒரு மும்பையில். இவர் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவரை தான் கூப்பிட்டுருந்தோம் இந்த கட்டிடத்துடைய திறப்பு விழாவுக்கு. இந்த கட்டிடத்துக்குள்ளேயே ஒரு பகுதியை நூலகமாகவும் நாங்கள் மாற்றியிருக்கோம். அவர் வந்தார், நாங்கள் சொன்னபடி எங்களுக்கு வந்து இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்தாரு. இந்த நிறைய தமிழ் மக்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து இப்படி ஒரு வேலை செய்கிறது, அதாவது இந்த மாதிரி ஒரு சொந்த கட்டிடம் வாங்குறது மும்பையில் லேசான விஷயம் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப இதுக்காக பின்னாடி நிறைய பேர் மனசு வந்து நிதி கொடுத்துருக்காங்க. இது மாதிரிப்பட்ட நல்ல உள்ளங்களாலேயே இது சாத்தியமாச்சு. இந்த கட்டிடம் திறப்பு விழா நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. அதுக்கு சில விஐபிஸ் எல்லாம் கூப்பிட்ருந்தோம், அவங்களும் வந்திருந்தாங்க. அப்புறம் என்ன, பூஜை முடித்த உடனே அடுத்தது சாப்பாட்டு கடை தான். அங்கே போயிட்டு வந்திருந்த எல்லாருக்கும் நல்ல விருந்து சாப்பாடை கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக முடிச்சுட்டு அங்கே அவங்க வந்திருந்த விஐபிஸ்க்கெலாம் கொஞ்சம் பேசினாங்க. அதெல்லாம் இங்கே ஹிந்தியில் தான் அவங்க பேசியிருக்காங்க. நான் அவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும், அதனால் அப்படி பேசியிருக்காங்க.
कि हमारा पल्लवा तमिल संघ ने एक खुद के लिए एक जगह ले लिया है, वो भी हमारा प्रभाकर सेठ का मेहरबानी है। <laughs> पैसा मैंने पूरा दिया नहीं, मगर उन्होंने चाबी दे दिया मेरे को। <laughs> इतना हमारा तमिल संगम के ऊपर भरोसा है उनको कि इनके पास से पैसा कभी भी मिलेगा ही मिलेगा। इसके लिए उन्होंने चाबी पहले ही उठा के दे दिया। बोला अंकल को रूम तैयार करके टकाटक करके दे दो, उसमें कुछ कमी नहीं होना चाहिए। खरबे जी का सत्कार हमारा जॉइंट सेक्रेटरी कर रहे हैं, उनको भी रोटरी क्लब के वायरवन सर के मिसिस है। <laughs> संगम के हमारे खास मेंबर है। और नेक्स्ट हमारे रोटरी क्लब के वायरवन सर को भी मैं ये चाहता हूं कि उनका भी सत्कार हो जावे। उन्होंने ये रूम लेने के लिए मुझे मदद करने वाला भाई ये बिल्डिंग का अध्यक्ष है हमारा हेमंत राठौर। <laughs> उन्होंने मदद किया ये रूम लेने के लिए।
அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் அவர் மற்றும் தமிழ் சகோதர சகோதரிகளுக்கும்
खरबे जी मेरे भाई ये बड़े हो, यहाँ पे उपस्थित दीप्ति मैम, वैरावन सर और हमारे राइटर्स एसोसिएशन के अध्यक्ष डॉक्टर साहब और ये सोसाइटी के चेयरमैन हेमंत राठौड़ जी और आप सभी मेरे भाइयों बहनों, तमिल संगम जब से चालू हुआ, मुझे मालूम है शायद 2008-9 में पहला ऑफिस का ओपनिंग हुआ था छत्रपति शिवाजी महाराज चौक में, वहां भी मैं था।
அனைவருக்கும் அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் சங்கத்தை பற்றிய அவரது நினைவுகளை பகிர்ந்து கொண்டார்.
उसके बाद और
வணக்கம். இங்க மும்பையில பல்லவா தமிழ் சங்கத்துல இருந்து நாங்க பேசிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேரு மும்பைக்கு வந்திருக்காங்க. நாங்க வேலைக்காக அது மாதிரி வந்தவங்க நிறைய பேர் இங்க செட்டில் ஆயிருக்கோம் பல்லவா டோம்பிவெளியில. இவர் எங்களுடைய தலைவர், அதாவது தமிழ்ச்சங்கத்துடைய தலைவர். நீங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து தமிழ் சங்கம்னு ஒண்ணு தொடங்கணும்னு நினைச்சீங்க? உங்க பேர் சொல்லிருக்கும் போதும்.
என் பேர் சவுந்தரபாண்டியன், திருநெல்வேலி டவுன். நான் இங்கே வந்து இந்த லோடா ஹைவனுக்கு வந்து 2008 வந்தேன். 8ல் வந்தேன். 2013 சங்கத்தை ஆரம்பித்தேன். தமிழ் சங்கம் வாக்கிங் போகிற இடத்துல என் நண்பர்கள்லாம் உற்பத்தி ஆச்சு. அதில் வெள்ளிங்கிரி, நான், வெள்ளிங்கிரி, சண்முகம், பாலன் பிள்ளை, கணேசன் பிரிண்டர்ஸ், நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு
எத்தனை பேர் சேர்ந்து முத முதல் இந்த சங்கம் ஆரம்பிச்சிருக்கீங்க? அதுல உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க?
இல்ல, ஆரம்பத்துல உறுப்பினர் 78 உறுப்பினர் இருந்தாங்க. ஆரம்பமே 78 உறுப்பினர் இருந்தாங்க. இந்த 78 பேரை வச்சு அப்போ காசா ரியோ காசா பெல்லா கிடையாது. ஒன்லி லோடா ஹேவன்ல மட்டும் 78 உறுப்பினரை வச்சு நாங்க ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சு என் கடை முன்னால கடையில தான் வெளியே மீட்டிங்லாம் நடக்கும். எங்களுக்குன்னு ஒரு இடம் கிடையாது. அப்ப ஆரம்பிச்சு நாங்க இப்படியே கடையில வச்சு மீட்டிங் நடத்திக்கிட்டே இருந்தோம். ஒரு நாள் என் கடையில என்னை பார்க்கறதுக்கு அந்த காலத்துல உள்ள கஜானன் பாட்டீல் அவர்கள் கவுன்சிலரு, அவரு கடைக்கு வந்தார் என்னைய பார்க்கறதுக்கு. அப்ப நாங்க எல்லாம் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கிறது, கியா அண்ணா கியா சல் ரஹா அப்படின்னு கேட்டாரு. நான் உடனே அவர்கிட்ட சொன்னேன், ஐயா மீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அப்ப சொல்லிட்டு நான் சங்கம் வச்சிருக்கேன், பல்லவா தமிழ் சங்கம்னு. ஆனா பாருங்க, எங்களுக்கு இடம் இல்லாம இங்க வச்சு மீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். உடனே உன்னைய வண்டியில உட்காருன்னாரு. உட்கார வச்சு கூட்டிட்டு வந்தாரு. ஓம் பில்டர் இடத்துல ஒரு கடையை காமிச்சு, இந்த கடையில உனக்கு போதுமான்னு கேட்டாரு. பெரிய கடை. அந்த கடையில கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா அவர் கூடயே அந்த கடையிலே அவரை வச்சு ஓப்பனிங் செரமனி பண்ணி அந்த கடையை தான் தமிழ் சங்கம் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். பிறகு அந்த கடையை ஒரு நல்ல விலைக்கு வந்துட்டுன்னு சொல்லி அவர் வித்துட்டாரு. அதுக்கு பிறகு ஒரு வருஷமா என் கடையில தான் மீட்டிங் நடத்தினோம். அந்த ஒரு வருஷம் கடையில மீட்டிங் நடத்தும் போது திரும்பி அவர் ஒரு 6 கடையை கட்டினாரு. அந்த 6 கடையை கட்டும்போது, சார் எனக்கு ஒரு கடையை கொடுத்துருங்கன்னு ஒரு கடை எனக்கு கொடுத்துட்டாரு. அப்ப ஆக மொத்தத்துல ஒரு 12 வருஷம் அவரு கடையில தான் நாங்க சங்கம் நடத்திக்கிட்டு இருந்தோம். 12 வருஷமா ஒரு வாடகை கிடையாது.
சரி, இப்ப இந்த தமிழ் சங்கம் நடத்துறீங்க. இந்த தமிழ் சங்கத்துல உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து நீங்க நிறைய நல்ல காரியம்லாம் செய்யறேன்னு சொன்னீங்க. அது என்னென்ன செஞ்சிருக்கீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ அதுக்கு பிறகு நாங்கள் இப்படி நடத்திக்கிட்டு இருக்க டைம்ல தான் எங்களுக்கு காசா ரியோ உற்பத்தி ஆச்சு, காசா பெல்லா உற்பத்தி ஆச்சு. காசா பெல்லாவும் காசா ரியோ வந்தோடனே காசா பெல்லால உள்ள மக்களை பூரா காசா ரியோ காசா பெல்லா மக்களை எல்லாம் சேர்த்து சங்கத்தை விரிவுபடுத்தணும். அந்த விரிவுபடுத்தும் போது எங்களுக்கு மெம்பர்ஸ் நிறைய சேர்ந்தாங்க. மெம்பர்ஸ் நிறைய சேரும்போது நம்ம நிறைய உதவிகள் பண்ணணும் அப்படின்னு ஏன் நான் என்ன நினைச்சேன், தமிழ் சங்கம் தமிழ் மக்களை எல்லாம் ஒற்றுமை ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தமிழ் சங்கத்தை ஆரம்பிச்சோம். நாங்க ஆரம்பிச்சது அதே காரணம் தான். ஆனா சும்மா தமிழ் சங்கத்தை வச்சுட்டு என்ன செய்ய அப்படின்னு சொல்லி அதே தமிழ் சங்கத்தை நாங்க சேரிட்டி ட்ரஸ்ட் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். அப்ப நம்ம சேரிட்டி ஒர்க் பண்ணலாம், மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நிதி உதவி, கஷ்டப்பட்டவங்களுக்கு ஏதாச்சும் ரேஷனு, கஷ்டப்பட்டவங்களுக்கு என்னென்ன தேவையோ இந்த மாதிரி பொருள்களை நம்ம கொடுக்க ஆரம்பிச்சோம்.
சரி, இப்படி கஷ்டப்படுறவங்களுக்குன்னு சொல்றீங்க. நீங்க தமிழ்கார மக்கள் தமிழ்காரங்களுக்கே செய்றீங்களா இல்ல எப்படி வேற யாருக்கு செய்றீங்க?
ஏமா நாங்க இருக்க ஏரியால நம்ம தமிழ் மக்கள் ஃபுல்லா நல்ல செட்டில்டு மக்கள்.
ஸோ இங்கே நம்ம தமிழ்காரங்களை கஷ்டப்பட்டவங்களை தேட பார்க்க முடியாது. இங்கே இருக்கிறது ஃபுல்லாக மராட்டிக்காரங்க, மற்ற இனத்துக்காரங்க, மற்ற எல்லா இனத்துக்காரங்களும் சேர்ந்து இருக்காங்க.
மத்த எல்லா மக்களும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து இருக்காங்க. அப்ப நீங்க உதவி செய்யறது வந்து தமிழ்காரங்களுக்கும் உதவி செய்யறதுல யார் கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு உதவி, ரொம்ப நல்ல காரியம்.
அப்படி நினைச்சு நாங்கள் யாராலும் அவங்களுக்கும் உதவி பண்ணியிருக்கோம். இந்த கொரோனா டைப்ல எங்களுக்கு இந்த இதுல அம்பர்நாத்ல இருந்து ஒரு ஆஃபர் வந்துச்சு. எய்ட்ஸ் பேஷண்ட்டு திருநங்கைகள், தேர்ட் ஜெண்டர் திருநங்கைகள் ஒரு 58 பேர் இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுதாங்க, எய்ட்ஸ் பேஷண்ட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு உங்களால் ஏண்டது உதவியை கொடுங்க அப்படின்னு உடனே அவங்களுக்கு மாதம் மாதம் 1,10,000 1,15,000 அப்படிங்கிற கணக்கில் அவங்களுக்கு வேண்டிய ரேஷன் பொருள்,
ம். ஆ. ம். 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 ம்.
இந்த மற்ற இந்த அவங்களுக்கு சக்தியான பொருள்கள், இது எல்லாமே நாங்கள் மாதம் மாதம் கணக்கில் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ. ம். ம்.
அப்படி 11 மாதம் கொடுத்தோம்.
ம்.
இந்த 11 மாசத்துல அப்படி பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு மேலே அவங்களுக்கு மட்டும் நாங்கள் கொடுத்தோம்.
ம்.
அது போக கஷ்டப்பட்டவங்களுக்கு ரேஷன் நிறைய கொடுத்தோம்.
ம்.
அந்த கோவிட் டைம்ல பேக் பேக்காக நிறைய கோவிடுகள்கிட்ட, ஏன்னா அந்த செங்க சூளையில வேலை செய்யறவங்க வேலை இல்லாமல் போயிட்டு அப்படியாப்பட்ட கஷ்டப்பட்டவங்களுக்கு தேடி பிடிச்சி செங்கச்சூளையில இந்த கிடுக்காளிக்கு அந்த பக்கம் செங்கச்சூளைக்கு போயிட்டு தேடி பிடிச்சி அவங்கள ஃபேமிலியை ஒரு 28 ஃபேமிலி அவ்வளோ பேருக்கும் ரேஷன் கொடுத்தோம், வச்சோம்.
ஆ. ம். ம். ஆ. ஓ. ம். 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 ம்.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பண்ண ஆரம்பித்தோம்.
இப்படி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்றீங்க. சரி, இங்க என்னென்ன விழாக்கள் கொண்டாடுறீங்க? தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த இத்தனை நாளா வாடகை இதுல இருந்து இப்ப சொந்தமா இந்த கட்டடத்தை வாங்கியிருக்கீங்க, நாங்களும் பார்த்திருக்கோம். நீங்க என்னென்ன விழாக்கள் செய்யறீங்க இங்க தமிழ் மக்களுக்காக? எல்லாரும் ஒண்ணு கூடி என்ன விழா கொண்டாடுறீங்க?
ஏமா நாங்கள் மெயினாக செய்கிறதே பொங்கல் விழா தான்.
பொங்கல் விழா.
பொங்கல் விழாவை ஒரு 2 நாள் விழா சிறப்பாக செய்தோம்.
ம்.
அதில் 1 வீக் முந்தியே நாங்கள், ஒரு வாரத்துக்கு முந்தியே நாங்கள் அந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிடுவோம்.
ம்.
ஒரு வாரத்துக்கு முந்தைய ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணி பொங்கல் விழா அன்னைக்கு அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்குற வேலையை பண்ணி 3 நாளைக்கு 2 நாளைக்கு எங்களுக்கு ஃபிக்ஸாக தாராவிலிருந்து வாராரு ஷைனி கேட்டரர்ஸ்.
ம். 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 ஆ.
ஷைனி கேட்டரர்ஸ் தான் எங்களுக்கு சாப்பாடுக்கு ஃபிக்ஸு.
ம்.
அவர் டெம்போவில் ஆளுகளை நிறைச்சி காய்கறி ஜாமானம் எல்லாம் ஒரு பொருள் நாங்கள் வாங்க வேண்டாம், எல்லாமே அவர் வாங்கி கொண்டு வந்து இங்கே பந்தலை போட்டு அவருக்கு ஒரு இடத்த ஒதுக்கிடுவோம்.
ம். ம். ம்.
அவர் இங்கேயே சமைச்சு காலையில் நாஷ்டா, மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடு, 2 நாளைக்கு அந்த வேலையை அவர் செஞ்சார்.
ம். ம். சரி.
அப்படி நம்ம பொங்கல் விழா கிராண்டாக நடத்துகிறோம்.
Women's day.
3 இப்போ 2 3 4 5 வருஷமாக தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம்.
Women's day.
பிறகு உமன்ஸ் டேன்னு ஒன்று நடத்துகிறோம்.
ஆ. ம்.
Women's international day.
ம்.
Women's international day நடத்தும் போதுமா நாங்கள் ரேஷன் கொடுத்தோம். அதுக்கு பிறகுதான் போன வருஷம் எங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு, ரேஷனே கொடுத்துக்கிட்டு இருக்க வேண்டாம், நம்ம கரெக்ட். பிறகு நம்ம அது போக மகளிர் தினத்துக்கு இந்த வருஷம் போன வருஷம் நம்ம 3 டெய்லரிங் மிஷின் கொடுத்தோம்.
படிச்சு முடிச்ச பிள்ளைங்களுக்கெல்லாம்
3 டெய்லரிங் மிஷின். ஏன்னா ரேஷன் கொடுக்கறது ஓயாம ரேஷனை கொடுத்தோம், அதெல்லாம் முடிஞ்சு போயிருது. இந்த மிஷின் கொடுத்தோம்னா அவங்களோட பொழப்பு நடக்கும், வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரம்.
அதுக்காக போன வருஷம் மிஷினை கொடுத்தோம்.
ம்.
இந்த ஒன்று. அடுத்து ஒரு ஸ்கூல் இருக்கு, ராம்பா பிசே ஸ்கூல்.
ம். ம்.
அங்க நிறைய கஷ்டப்பட்ட பிள்ளைகள் படிக்கு. அந்த பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட 11 பிள்ளைகளுக்கு இது வரைக்கும் நாங்க வருஷம் வருஷம் ஃபீஸை போயிட்டு கட்டிட்டு வரோம்.
ம். ம். ஆ. ஆ.
வருஷம் வருஷம் அந்த பிள்ளைகளுக்கு ஃபீஸை கட்டுறோம்.
ம்.
அதே மாதிரி நீல்ஜே காவில் ஒரு பிள்ளைய, தகப்பன் இல்லாத பிள்ளைய, தாய் தான் இருக்கா, ஒரு வருமானம் கிடையாது, அப்படியாப்பட்ட ஒரு பிள்ளைய குழந்தைய நாங்கள் தத்தெடுத்து அவ படிப்பு முடியும் தட்டியும் தமிழ் சங்கத்திலிருந்து ஃபீஸ் கட்டுவோம் அப்படின்னு எல்லாரும் முன்னாலே டிக்ளேர் பண்ணி இப்போ அந்த பிள்ளைக்கு நாங்கள் வருஷ வருஷம் ஃபீஸை கட்டிக்கிட்டு இருக்கோம் மேடம்.
ம். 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 சரி, நீங்க வந்து தொடங்கி இந்த தமிழ் சங்கம் இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து வந்து நம்ம வந்து இத்தனை பேருக்கு நீங்க நல்லது செய்யறீங்கன்னு கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த தமிழ் சங்கம் மென்மேலும் வளரணும். நம்ம இது மாதிரி இன்னும் நிறைய பேர்களுக்கு இந்த தமிழ் சங்கத்தின் மூலியமா நம்ம உதவிகள் செய்யணும். ரொம்ப ம்.
கட்டாயமா அப்படி ஒரு எண்ணம் இருக்கு.
ம்.
ஏன்னா இந்த ஆபீஸை நம்ம வாங்கணும்.
ம்.
இந்த ஆபீஸை வாங்குறதுக்கும் ஒரு பெரிய கதையே இருக்கு.
ம்.
பைசா 10 பைசா கிடையாது.
ம்.
ஆனாலும் ஆபீஸை வாங்கணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு.
ம்.
எண்ணம் வந்த பிறகு தான் நம்ம அங்கங்கே பைசா பெரட்டணும் அப்படிங்கிறது போக்குவரத்து பண்ணி சிதம்பரம் சார் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்தார்.
ம். ம்.
அவர் ஒரு 10 லட்சம் ரூபா ஒரு கம்பெனி மூலியமாக ரெடி பண்ணார்.
ம். ம்.
அந்த கம்பெனி தான் எங்களுக்கு திவானே அண்ட் கம்பெனி.
ம். ம்.
அந்த திவானே அண்ட் கம்பெனி எங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்ததுக்கு பிறகு எங்களுக்கு தைரியம் வந்துச்சு.
ம். ம். ஆ,
எங்களுக்கு தைரியம் வந்துச்சு. அந்த பெருவெள்ளம் அதை தைரியம் வந்ததுக்கு பிறகு
சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க, அது இப்படிதான். ம்.
அதுக்கு பிறகு நாங்கள் சொந்தமாக அங்கங்கே எல்லாரும் எங்கள் கமிட்டி மெம்பர் அவங்க இவங்க தமிழ் மக்கள்கிட்ட எல்லாம் பைசா பிரித்து ஒரு 14 லட்ச ரூபா கொடுத்து இன்னொரு 4 லட்ச ரூபா பாக்கி இருக்கு.
ம்.
14 லட்ச ரூபா கொடுத்து இந்த இடத்த நம்ம தன் வசப்படுத்திக்கிட்டோம்.
10 வருஷத்துக்கு முன்னாடி இடமே இல்லாத ஒரு இடத்துல நீங்க தமிழ் சங்கம் ஆரம்பிக்கும் போது நினைச்சீங்களா இந்த மாதிரி ஒரு வீடு நம்ம வாங்குவோம் அப்படின்னு?
இல்லை
இப்போ பார்க்கல.
அப்படியெல்லாம் நினைச்சு பார்க்கல.
இப்போ இந்த அளவுக்கு நம்ம வாங்கியிருக்கோம். இன்னும் ஒரு 10-15 வருஷம் கழிச்சு இதை விட பெரிய இடம் நம்ம தமிழ் சங்கத்துக்கு நம்ம சொந்தமா வாங்குவோம்.
பண்ணுவோம், ஏற்பாடு பண்ணிடுவோம்.
ஆமா, நம்ம தமிழர்கள் ஒன்று சேர்ந்தா நிச்சயமா அது நடக்கும்.
நடக்கும், கட்டாயமா நடக்கும்.
உங்களை மாதிரி பல நல்ல உள்ளங்கள் சேரும்போது அது நமக்கு சாத்தியப்படும்.
கட்டாயமா நான் கொஞ்சம் பாலிடிக்ஸ்ல இருக்கிறதுனால இங்குள்ள தலைவர்கள், எம்எல்ஏ, எம்பி எல்லாம் நம்ம பொங்கல் விழாக்கு வராங்க. நம்ம அழைப்பு கொடுத்தா எல்லாரும் அவங்க வராங்க, வந்து விழாவை சிறப்பித்து கொடுக்காங்க. அதே மாதிரி கவுன்சிலர் கஜானன் பாட்டீல் நமக்கு எப்பவும் உறுதுணையா, எப்பவும் உறுதுணையா இருக்காரு. அதனால இன்னும் அவர் ஜெயிச்சு வந்துட்டா இன்னும் சில நிறைய விஷயத்துல நமக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நன்றி ஐயா. எங்களுடைய பேட்டிக்காக. தமிழ் சங்கம் மென்மேலும் வளரணும். இது வரைக்கும் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எனக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி,
உங்கள் சேவை மென்மேலும் தொடரட்டும்.
நன்றி, வணக்கம்.